Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாம் அந்த mealybugs, maavupoochi, aswinipoochiன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் டைம் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். லாஸ்ட் டைம் காட்டினதுக்கு இந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஒயிட் கலரில் இருந்தது எல்லாமே போயிடுச்சு. இப்போ லைட்டாக எறும்பு மட்டும் ஏறிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா. இதுதான் அப்படியே வந்து இந்த அஸ்வினி பூச்சியாக மாறிடும். அப்படியே ஃபுல்லாக அந்த இலையில இருக்கிற சத்தெல்லாம் உறிஞ்சிறதுக்கப்புறம் எல்லோ கலர் மாதிரி இந்த இலைகள் ஆகிடும். அந்த மாதிரி இலைகளை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறது பெட்டர். இப்போ வந்து ரெண்டு ஆப்ஷன் இதுக்கு இருக்குது. நாம் என்னதான் ஆர்கானிக்கோ இல்லை பெஸ்டிசைடோ யூஸ் பண்ணாலும் அவ்வளோ சீக்கிரம் கண்ட்ரோல் ஆகாது. நாம் நிறையா வெளியே காசு போட்டு வாங்க வேண்டியிருக்கும். வீட்டிலே ஈஸியாக பண்ணுற ஒரு மெத்தட் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ் வாட்டர் தாங்க. ரெண்டு மெத்தட் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு ஐஸ் வாட்டர் மெத்தட். இப்போ வெயில் காலத்துக்கு நம்ம சில்லுன்னு ஐஸ் வாட்டர் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதே மாதிரி பிளான்ட்டுக்கும் இந்த ஐஸ் வாட்டர் அடிக்கும்போது என்ன ஆகுனா அந்த அஸ்வினி பூச்சி வந்து ஆட்டோமேட்டிக்காக இறந்துரும், கொஞ்சம் கொஞ்சமாக உதிர்ந்துரும் சில்னஸ் சேராமல். ஸோ இது வந்து வாரத்துக்கு ஒரு 3 தடவை நம்ம ஈஸியாக எப்போ ஃப்ரீயாக இருக்கோமோ அந்த டைமில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பர் எஃபெக்டிவாக இருக்குது. அதனால அந்த இலைகள் கீழே காட்டியிருப்பேன் உங்களுக்கு இந்த மாதிரி எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. செடிகள் வந்து சாரி த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்குது. செடிகள் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குன்னு நினைக்காதீங்க, இது இருந்தால் அப்படி தான் இருக்கும். அதெல்லாம் வெயில் வேறு பட்டையை தட்டுது. ஸோ அந்த இலைகள் எல்லோ கலர் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் பழசு. இப்போ க்ரீனிஷாக வரதெல்லாம் அந்த இதுலேருந்து இன்ஃபெக்ட் ஆகாமல் புதுசாக வந்துட்டுருக்கு. நம்ம இந்த இலைகளை கட் பண்ணி வீசிடலாம். வீசினதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக நல்லா வர ஆரம்பிச்சிடும். இன்னொரு மெத்தட் இருக்குது, அது நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ ஐஸ் வாட்டர் ஃபுல்லாக இந்த மாதிரி முதல்ல தண்ணி ஊற்றிக்கோங்க கீழே. டெய்லியும் வெயில் காலத்துக்கு ஒரு தடவையாக தண்ணி ஊற்றணுங்க, இல்லைன்னா செடி தாங்காது. இப்போ கோயம்புத்தூர்லாம் வெயில் பயங்கரமாக இருக்குது. இப்போ ஒரு 10 கத்திரிக்காய் செடி இங்கே மேலே வச்சுருக்கேன். அதுக்கு தான் இந்த ஐஸ் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி பார்த்தேன், நல்லா எஃபெக்டிவாக இருந்தது. இது வந்து நான் யூடியூப்பில் தான் பார்த்து பண்ணேங்க இது ஆக்சுவலாக. இப்போ எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்ப்ரேயர் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. ஐஸ் க்யூப்ஸ் எடுத்துட்டாலும் சரி, இல்லை நல்லா சில்லுன்னு இருக்கிற ஐஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்ப்ரேயரில் நான் ஐஸ் க்யூபும் ஊற்றுறேன். ஆல்ரெடி நான் பண்ணிட்டேன், உங்களுக்கு சாம்பிளுக்காக காட்டுறேன். ரொம்ப ஈஸி தான். நீங்கள் எப்போ டைம் இருக்கோ ஃப்ரீயாக இருக்கோ அந்த டைம் போட்டுக்கோங்க. ஐஸ் வாட்டர் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, இருக்கிற ஐஸ் வாட்டரை ஊற்றிக்கலாம். எனக்கு உங்களுக்கு எவ்வளோ பிளான்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி எடுக்கணும். ஒரே விஷயம் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலை கீழே ஸ்ப்ரே பண்ணோம், அது ஒன்று தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். மேலே ஸ்ப்ரே பண்ணுறது ஈஸி, இலையை திருப்பி விட்டு அடிக்கிறது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான். ஏன்னா மாவு பூச்சியோட எங்கே ஆக்டிவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த இலைகள் கீழே தான் வளர ஆரம்பிக்கும். வெயில் மேலே வளர, வெயில் இல்லாத இடத்துல, கொஞ்சம் இருட்டாக இருக்கிற இடத்துல தான் நல்லா பெருகிட்டே இருக்கும். ஸோ அதனால் இலைகள் கீழே தான் நான் மெயின் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ தான் இது கண்ட்ரோல் ஆகும். ஐஸ் க்யூப்ஸ் நான் போட்டேன்.
போட்டுட்டு நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ரே பண்ண வேண்டியதான். ஒவ்வொரு பிளான்ட்டும் இலைக்கு கீழே வாரத்துக்கு 2 நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா ஒரு தேர்ட் டைம் ஸ்ப்ரே பண்ணும்போது நல்ல எஃபெக்ட் உங்களுக்கு தெரியுங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிடுங்க. இலைகள் நான் வீடியோ எடுக்கிறனால என்னால் பண்ண முடியல, ஒரு கையில் பிடிச்சிட்டு. அதனால் நீங்கள் பண்ணும்போது இலைகள் கீழே திருப்பி விட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணுங்கள். இப்போ அந்த பூச்சி உதுறதை நீங்கள் அப்படியே பார்க்கலாம். அதுலேருந்து கீழே அப்படியே அதில் விழுந்துடும். சில்னஸ்க்கு அதுக்கப்புறம் திருப்பி வராது. ஆனால் புதுசாக எறும்புகள் வர ஆரம்பிக்கும். அப்போ என்ன பண்ணீங்கன்னா நீம் ஆயில் இருந்தால் அந்த டைம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அந்த கசப்புத்தன்மைக்கு வராது. இல்லைன்னா நான் சொன்ன இன்னொரு மெத்தட் இருக்குது, அது நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு போகிறதுக்கு இது ஈஸியாக ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஒன்ஸ் கண்ட்ரோல் ஆனதுக்கப்புறம் நம்ம நீம் ஆயில் கூட ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த வெயிலுக்கு இது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் பிளான்ட் உங்களுக்கு. நான் இந்த மெத்தட் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு மெத்தட் ஈஸியான மெத்தட், அது நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே பண்ணுறது தான். நம்ம இதுக்காக கடைக்கு போய் நம்ம எந்த இதுவும் வாங்க வேண்டியதில்லை. கெமிக்கல்ஸோ இல்லை பெஸ்டிசைட்ஸோ வாங்கி பண்ண வேண்டியதில்லை. நம்ம ஆர்கானிக்காக இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணிக்கணும். கொஞ்சம் வேலை அதிகம்தான், பட் ஆனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.